அதான் சொன்னேன், இது அக்னி முத்திரை. பரமாத்மா தனித்து தான் நிற்கும், தனி லிங்கம், வெற்றி ஸ்தம்பம். ஒரு காரியம் ஜெயிக்கணும்னா அப்படி வச்சுக்கணும், அப்படியே உட்காந்துக்கணும். எனக்கு ஒரு இது வேணும், சாமியை நோக்கி தபம் செய்தாலும் இப்படி அக்னிக்குரிய முத்திரையை வச்சுக்கிட்டோம்னா, அக்னி என்றால் பரமாத்மா உள்ள இறங்கும், அருள் பெருஞ்சோதி உள்ள இறங்கும், மகா பிரம்மம் இறங்கும், பிரம்மத்தினுடைய அருள் கொடை கிடைச்சிக்கிட்டே இருக்கும், கட்டி வீக்கம் காணாம போகும், வெற்றி உருவாகும். ஒரு காரியத்துக்கு போனா ஜெயிக்கணும்னா நூத்தி எட்டு முறை சித்தேந்திரரை கூப்பிட்டு போங்க, சத்யேந்திரரை கூப்பிட்டு போங்க, வந்துடும். யாரு என்ன வேணாலும் சொல்லலாம். கோயிலுக்கு போய் சாமி கும்பிடுறதோ, கோயில்ல போய் அன்னதானம் போடுறதோ, கோயிலுக்கு போய் வர்ற மக்களுக்கெல்லாம் சாப்பாடு போட்டு நிறைக்கிறதுனாலயோ ஆன்மீகம் வளராது. சாமி கருணை வடிவானது அல்லவா? அதான் சொல்றாரு, அருள் பெரும் ஜோதி, அருள் பெரும் ஜோதி. பின்னாடி வருது தனி பெரும் கருணை, அருள் பெரும் ஜோதி. இறைவன் எவ்வளவு கருணை வடிவானவன், கத்திய நீ எடுத்து போட்டுக்கிட்டு சாமி சொன்னார்னு சொல்றியே, எந்த விதத்தில் நியாயம்? மூட பழக்க வழக்கத்துக்குள்ள போயிடக்கூடாது, அறிவியல் பூர்வமாக ஆன்மீகத்துக்குள்ள வரணும். அதை விட கெடா வெட்டி பொங்க வைப்பார். திருச்செந்தூருக்கு வந்த மக்கள் சாமி கும்பிட்டு போகும்போது சட்டி பானை எல்லாம் கொண்டு வந்துருவான். எதுக்கு? மீனை வறுத்து ரோட்ல சுட்டு சாப்பிடுறதுக்கு. என்னப்பா இது ஆன்மீகம்? கால்நடையா வந்தாங்களா, வீட்டுக்கு போகும்போது விரதத்தை முடிச்சாங்களா? எப்படி? வள்ளலார் அழகா சொன்னா, ஜீவ காருண்யம். வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன், அது வல்லவா தர்மம். ஒரு பயிர் வாடிச்சுனா கூட மனம் வாடுதுங்கிறாரு. இது நம்ம போய் வெட்டுறோம். பிற உயிர்கள் மீது அன்பு செலுத்துங்கள், கொல்லாதீர்கள், பிற உயிரை கொண்டு சாப்பிடாதீர்கள்.
முகவரி: ஸ்ரீ சத்யேந்தர் சித்தர் பீடம், சித்தர் மூலிகை ஆராய்ச்சி மையம், ஐநூற்றி அறுபத்தி ஏழு பார் ரெண்டு, ரெண்டி சுவாமிகள் சித்த மகா சமாதி, பெருமாள் சுவாமி மலை அடிவாரம், ஆனைமலை, பொள்ளாச்சி, கோவை. தொடர்புக்கு தொலைபேசி எண் ஒன்பது மூன்று நான்கு நான்கு எட்டு மூன்று மூன்று ஒன்று ஐந்து ஏழு.